பிரபல நகைக்கடையில் கொள்ளை, திருடு போய்விட்டது. அழகேசன் தேடிக்கொண்டு இருக்கிறது போலீஸ்கார். ஐயோயோ, இங்கே தான் உக்காந்துக்கிறான் போலீஸ்கார், என் பேரை திட்டுறாங்களே. முப்பத்தஞ்சு வயசு. அப்பா, நம்மளே இல்லைப்பா, வேற ஆளாட்டுக்குது. நான் பயந்தே போயிட்டேன். என்ன சைலண்ட்டாக போயிங்கிறாவா? ஏய் குவாடி,
என்னயா என்ன
ஏய் என்ன போன மாதிரி மெதுவாக உள்ளே போகிற? உன்னை நான் எதுக்கு அமுச்சு வச்சேன்? பாக எத்துன்னு வர சொல்லித்தானே அமுச்சு வச்சேன்.
என்ன பாகெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா? நீ என்ன பண்ணுவ என்ன பண்ணிக்கின்னு போ.
நீ இனிமேல் என் கூட்ட வர முடியாது, நீயே போ.
என்னத்துக்க இது என் வீடு, நீ கிளம்பு.
என்ன நீ ஏன் வீடு கிளம்பிய? ஏன் ஓடுன்ற, ஏன் வீடு கிளம்புன்ற?
எனக்கு அதில் பாகங்குது, கிளம்பு.
போய் உங்கள் அம்மாவிட்ட உன் பாகத்தை வாங்கிக்கிடுவா.
அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது. நீ எனக்கு இதில் பாதிக்குது.
இருக்கும் இருக்கும், நான் கஷ்டப்பட்டு வாடகை கொடுத்து நான் இதில் எனக்கு பாதி பங்கு தான். எங்கேருந்து வரான்? உங்கள் வீட்டு வந்து வாங்கியிருந்தேன்னா மெத்த வீடு கட்டிக்கலாம், அதுக்கு தான் அமுச்சு வச்சேன்.
பத்து வருஷமா சம்பாதிச்சு வீடு கட்டாத, இப்போ நான் போய் என் பாகம் வாங்கி அந்த பிறகு நீ வீடு கட்டுறியா? போயா போயா, நான் போறேன். சோறு குழம்பு வாங்கி வச்சுக்கிறே இல்லையா?
ஆ ஆக்கி வெட்டி வச்சுக்கிறேன். ஏய் போ இருயா.
ஆ போயா.
ஏ தீனி மாடு, நான் ஒரு ஆள் தான் ஆக்கி வச்சுக்கிறேன், நீ கொஞ்சம் சாப்பிட்ட கொஞ்சம் எனக்கு வை. வந்துட்டா பாகம் வாங்கி வாடினா கை நீட்டிக்கின்னு கசமலை முடிச்சுட்டேன். ஏன்டியே நீங்களாம் இருக்கிறீங்க?
டேய் குட்டி, இந்த டிவி நல்லா தொடரா.
என்ன டருப்பாண்டி டிவி வச்சுன்னு வாசிப்பில் உக்காந்துங்கிறா?
டிவி ரிப்பேருப்பா, மெக்கானிக் கடைக்கு தூக்கின்னு போக போகிறோம்.
ம் ம் இவன் நல்லா அருமையாக இருக்குது டிவி, புதுசாக. எங்கன்னா இதுமாதிரி விற்றா ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு போவோமே. இந்த கேவங்களை எப்படியாவது வாங்கிடணும். துரப்பாண்டியா, இந்த டிவிலாம் வந்து ஒரு தாட்டி ரிப்பேர் ஆச்சுன்னா ரெண்டாவது ரிப்பேரே பண்ண முடியாது, போனதான். அது ஏன் இப்போ இங்கிருந்து நீ எத்துமா போறா?
ஆ அழகேசா, ரிப்பேர் பண்ண முடியாதா? இது புது டிவி அழகேசா.
டர்பாண்டியா, செவுத்துல மாட்டுற டிவிலாம் ஓடவே ஓடாது, ரிப்பேரும் பண்ண முடியாது. ஏன் வேஸ்ட்டாக வச்சுன்னு வாங்கிக்கிற? கூட்டாண்ட கடாச்சிட்டு இருக்க துண்டு ஒன்று போட்டுன்னு பத்து தூங்கு.
ஐயோ ஓடாதுன்ற ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின டிவி இது.
தாத்தா, அந்த பறவை பிடிச்சவன் பேச்செல்லாம் கேட்காத. இந்த டிவி ரிப்பேர் பண்ணிடலாம், அவன் பரம் விளங்காதவன்.
ஆ போகிறான் பிடிச்சிருந்தான். ஐயோ, இது சிறுவண்டு விவத்தை கற்று போகுதே. ஏன்பா டர்பாண்டியே, இவன் பேச்செல்லாம் நீ கேட்காத, கேட்டினா குட்டியோ தான். ஒன்று காயலங்காடி தூக்கிம்போ, இல்லையா இங்கே வச்சுட்டு ஒரு துண்டு போட்டு பத்து தூங்கு.
அது உத்தமான வேலை. அதை விட்டுட்டு அது எம்மா துண்டு என்ன போகிறான் பூச்சின்னு கேட்குது. எம்மா துண்டு அது தேவையில்லாத தூக்கி போய் வேஸ்ட்டாக செலவு பண்ணாத, தண்டம்.
ஏன்பா இதை ரிப்பேரே பண்ண முடியாதா?
அட எருமாடு சோறு துண்ணு, நான் அதை சொன்னால் நானும் சொல்லிங்கிறேன்.
சரிப்பா, நீ சொல்கிற மாதிரியே இந்த கைலாங்கடி போட்டுடுறேன். எவ்வளோ தேரும்?
என்ன மிஞ்சி மிஞ்சி தேறினா ஒரு ஐம்பதோ நூறோ தேரும். நீ இந்த வெயில் அதை எடுத்துன்னு போய் அங்கே ஒரு கொக்கோ கோலா குடிச்சின்னா அந்த துட்டு சரியாக போச்சு. கம்முன்னு விடு. நான் உனக்கு சொல்கிறேன் கேளு.
சொல்லு.
அதே ஐம்பது ரூபாயின்றத நூறுரூபாயாக குத்துறேன், என் கையில் குத்துடு, கம்முன்னு விட்டுட்டு போட்டுறேன்.
ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு நீயே சொல்கிற, நீ இதை வச்சு நீ என்ன பண்ண போகிற?
டேய் நான் ஏதாவது பண்ணுறேன் இந்தாடா துட்டா புட்டா. திரும்ப பெரிய கப்பலை வாரி தூக்கிடுற மாதிரி நீ என்ன பண்ண போற, ஏது பண்ண போற? துட்டு வாங்கிக்கணும் இல்லை, முடிஞ்சு போச்சு, கூப்பிடு டிவியை.
அதான் அதில் எதனா ஃப்ராடு வேலை பண்ணுவான், அவன் கிட்ட கொடுக்கவே கொடுக்காத. அவன் எதனா போய் எதனா போய் வித்துருவான் போயிட்டு, அவன் துட்டு அவன் கிட்ட குத்துரு.
அப்படியாடா
ஆமா
அழகேசா, புடி இந்த துட்டு.
நான் வாங்க மாட்டேன். அது பிள்ளைகா பையன் அம்மா துண்டு அது சொல்லுதுன்னு திருப்ப துட்டு கொடுக்க பெரிய மச்சனா நீ? நான் கொடுத்த துட்டை வாங்கவே மாட்டேன்.
வாங்கிக்கையா வாங்கிக்கையா
வாங்குற பழக்கமே கிடையாது. டிவி கொடு, நான் மாட்டேன், டிவி கொடு. சும்மா பாரு பெரிய மச்சன்னு பார்க்குறேன், இல்லைன்னா அடிச்சு போடுவேன். என்ன நினச்சிக்கிறீ நீ? அது எம்மா துண்டா அது சொல்லுது, நீ எங்கே துட்டு கொடுக்குற நீ? நான் கொடுத்தது கொடுத்தது தான், வாங்க மாட்டேன்.
வாங்கிக்க அழகேசா, புடி அழகேசா.
டர்பண்டியே நான் சொல்கிறது நீ நம்பலை. நான் போய் மெக்கானிக் இட்டுன்னு வரேன், அவங்க கிட்ட கேளு, அவன் ஓடும் ஓடாதுன்னு அவன் சொல்லிவிடுவான்ல, அப்போ நீ தெரிஞ்சுக்கோ. நான் போய் அவனை இட்டுன்னு வரேன் பாரு, அதுக்கும் கூலி கொடுத்துடணும்.
அதாவது சரிதான்பா, மெக்கானிக்கை இருந்துவா.
ம் மகளே, உனக்கு நூறுரூபா கொடுத்துட்டு திருப்பி திருப்பியாக கொடுத்தா உனக்கு ஆயிரம் ரூபாய் பச்சா வைக்கிறான் பாரு மெக்கானிக்கில் போய்.
தா அந்த கொரில்லா வாயன் அவன் தெரிஞ்ச பசங்களை யாருன்னா கூண்டு வந்து மெக்கானிக்குன்னு சொல்ல போறான். ஓ நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் வாங்காத வாங்காதன்னு, நீ கேட்டியா?
ஏய் எழுந்து போடா.
இதோ எனக்குன்னு ஒரு தாத்தா வந்து வந்துக்கிற பாரு, கேட்டு பாரு போடா.
அவங்க கையில் கௌரவமாக சொல்லிட்டு வந்துட்டோம் மெக்கானிக் இட்டுன்னு வரேன்ட்டு. இங்கே வந்து பார்த்தா எவனுமே காணோம். ஆ அதுவோ ஒருத்தன் நிற்கிறான், செல்லு ஏதோ பார்த்துங்கிறான். அவனையும் போய் கேட்டு பார்ப்போம். ஏன்பா செல்லு நோண்டிங்கிறவரா, சும்மா தானே நிற்கிறா?
யோ பெருசு, யாரை பார்த்து சும்மா நின்னுங்கிறேன்னு கேட்குறா?
சும்மா செல்லு வச்சுன்னு படம் தானே பார்த்துக்கிறா.
யோ செம்பிளாட்டு மூஞ்சி, நான் ஏதோ பார்த்துங்கிறேன், நீ வந்த வேலையை சொல்லு, என்னத்துக்கு வந்தா சொல்லு.
என்ன கூட கொஞ்சம் அப்படி வந்தனா உனக்கு ஐம்பது ரூபா கொடுப்பான். சரி வரியா?
ஆ காசா? நான் சும்மா தாங்கிறேன், வா எங்கே வேணாலும் போகலாம் வா.
துட்டுன்னு சொன்னா எதுவும் தெரியாத கூட வரான் பாரு. தம்பி அங்கே ஒருத்தன் டிவி வச்சுன்னு உட்காந்துக்கிறான், காயலாங்கடைக்கு எதுவும் போகிறான்னா அது உதவாதான்னு நான் சொன்னேன். அவன் உதவுன்னா நான் போய் மெக்கானிக் இட்டுன்னு வரேன்டா, நீ அவன் என்ன சொல்கிறானா அது பிறான்னு கேட்டுறான்னு சொல்லிக்கிறேன். அவன் இட்டு போகிறான் மெக்கானிக்டா, நீ எதுக்குமே உதவாதுன்னு சொல்லு, அது மறுபடியும் பார்த்துக்கலாம்.
காசு மட்டும் முடியா, நான் என்ன வேணாலும் பண்ணுறேன்.
அவ்வளோதான் வா. என்னை விட ஸ்பீடாக இருக்கிறப்பா நீ.
அப்படின்னு தான் இந்த காலத்தில் போய்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம், அது உண்மை உண்மைதான். ஏன்பா டொர பாண்டி, மெக்கானிக்கில் போய் நான் இட்டான்ட்டேன், நீ சொன்னது தான் இட்டாந்துக்கிறேன். ஆனால் எனக்கு போய் வந்த காசு குத்துற, நான் போயிடுறேன், நீ உண்டு அவர் உண்டு.
அழகேசா, இவருதான் மெக்கானிக்கா?
ஆமாம் ஆமாம், நான் தான் மெக்கானிக்கு.
மெக்கானிக் தான்பா. நான் மெக்கானிக் இல்லாத நான் ரோட்டில் போன இட்டுன்னு வந்துட்டேன். என்னப்பா ஆளை பார்த்தா தெரியல.
இதான் அந்த டிவியா? இதெல்லாம் சரி பண்ண முடியாது, இதெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காது. பேசாமல் எத்துமா கைலாங்கல்ல போட்டுருதா.
ஆ, ரிப்பேர் பண்ண முடியாதா? என் பேரன் பண்ண வேலை, பந்தை எடுத்து டிவி மேலே அடிச்சிட்டான். எல்லாம் என் தலை எழுத்து.
நினச்சேன் அந்த தார் உண்டு பேசும்போதே நினச்சேன், வாய் பட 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 படான்னு பாரு. அது பந்து எடுத்து அடிச்சிருக்கோம், கெல்லு எடுத்து அடிச்சிருக்கோம். உன் பேரன் எனக்கு தே எப்படின்னா போ, எனக்கு என்ன கிடக்குது.
ஆ, அவன் தாங்கப்பா அடிச்சான்.
ஏ டோர பாண்டிய, அவங்க கையில் ஒரு இரநூறுபா கொடு மெக்கானிக்கல் கையில்.
ஆ,
நான் ஆளாம் இல்லை, இரநூறுபா கொடு. மெக்கானிக்கல்னா க கையை வச்சாவா ஐநூறுரூபா.
ஐநூறுரூபா ஆகுமா?
ஆமாம், அது கம்மி வரமாட்டான், கொடு.
இந்தா இரநூறுபா.
அங்கே கொடு. இந்தா இந்த புடி, வெயிலாக அடிக்குதா, இந்தா போட்டு உட்காந்துரு பாப்பா.
நான் ஏன் பிறந்தேன்?
அதான்டா நானும் கேட்குறேன், ஏன் பிறந்த?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
ஏய் நாத்தம் முடிச்ச நாத்தங்க ஊருகா, உன் நாரவாயெல்லாம் திருக்குறளை பாடாதடா.
மவனே என் வாய்க்குனடா.
ஏன்டா இன்னைக்கு நீ பல்லு விளக்கல? இருந்தே மாட்டாடா.
மவனே ஐயோ ஐயோ பேசிக்கினே இந்த ஏரியாக்குள்ள வந்துட்டேன் பாரு.
இந்தி
இந்த ஏரியாவில் பெரிய ரவுடி ஒருத்தங்கிறான்.
என்னை விட பெரிய ரவுடி எவன்டா அவன்?
ஐயோ அவனை பார்த்தா எனக்கு ரொம்ப பயம் மவனே.
ஏய் தா சரி வா பார்த்துக்கலாம்.
ஐயோ ஐயோ
டேய் அப்பனும் மவனும் எங்கடா போறீங்க?
ஹே மவனே, நம்ம ரெண்டு பேரும் போகிறது எப்படா கண்டுபிடிச்சா? கண்ணை முடிக்கினே
உன் வாடை தான் ரெண்டு தெருவுக்கு அடிக்குதாடா, குளிடா குளிடானான்னு கேட்குறே நீ, அதான் கண்டுபிடிச்சிட்டான்.
டேய் அப்பனும் மவனும் அப்படியே ரிவர்ஸ்ல வாங்கடா. வெட்டி பசங்க ரெண்டு பேரும் எங்கடா போறீங்க?
மவனே உண்மை சொல்லிடுறா, அவன் சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமான ஆள். கத்தி எடுத்துட்டான்னு வச்சுக்கோ ரத்தம் பார்க்காம விட மாட்டான்.
கருக்கல்லில் வேலை பார்த்தானா?
ஏன்னா அவனை பற்றி தாறுமாறா பேசாதே. அவன் சாதாரண ஆள் கிடையாது. அவன் நடந்தா பெரியமலை வெடிக்கும். அவன் கை காட்டினா காற்று கூட நின்றுடும். அவ்வளோ பெரிய ஆள் அவன்.
எது கை காத்துனா காற்று பிரியுது நின்றுமா? அப்போ மாத்திரையே தேவையில்லை போல.
மவனே அவன் கண் அசைச்சான் இந்த ஊர் ஜனமே மிரண்டு ஓடும்.
சபாஸ்ரா கஞ்சா, உனக்கு ஒரே ஒரு ஓரே பிஸ்கெட் தான் வாங்கி கொடுத்தா என்னை பற்றி இவ்வளோ பில்டப் பண்ணுறியா?
ஏன்டா சின்ன பையன்ட்டு பிஸ்கெட் வாங்கிட்டு தான் அவனுக்கு இப்படி பில்டப் பண்ணிட்டியாடா? பெத்த புள்ள எனக்கு என்னைக்காவது பில்டப் பண்ணியிருக்கேடா? வாடா உன்னை பா மூஞ்ச பார்க்கவே சைக்கிளடா.
சரி நம்ம வேலையை பார்ப்போம்.
எப்பா எவ்வளோ நேரம் உன் கூட இந்த டிவி தூக்கி சுற்றிங்கிறது? காசை கொடுப்பா, நான் கிளம்புறேன்.
இருப்பா, அவசரப்படுறா. வந்துட்ட, நான் ஒரு ஆளை பார்க்கணும்ல, பார்த்து அவன் தலைமையில கட்டணும். கட்டினாதான் உனக்கு துட்டு.
எப்பா எவ்வளோ நேரம் உன் கூட சுத்தத்தை? காசை குடியா, நான் கிளம்புறேன்.
சும்மா பறக்கிற துட்டு கொடுக்க மாட்டான். ஏன்டா இப்படி லப்பட பண்ண கத்துற? அந்த புட்றா போ.
இந்த உன் டிவி.
குபதுன்னு ஆகி விடுவேன் இந்த துட்டு எடுத்து போய் நீ போயாண்டா.
ஆ என்ன அழகேசன் புதுசாக டிவி வச்சுட்டு நிற்கிறான்?
ஏய் நம்மளுக்கு எதுக்குடா ஊர் வம்பு, வாடா.
எப்பா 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 கச்சிட்டுலாம் விட்டு போகுது, எவன் தான் வருவானே தெரியலையே. எப்பா ஆஹா காஞ்சா வரான் சூப்பரு வரட்டா. அவன் தலைமையில தான் கட்டணும்.
என்ன அழகேசா புதுசாக டிவி வச்சு நிற்கிற? உன் டிவியா இது?
ஏன் டிவி தான் இது, ஊராம் டிவியை திருடி வச்சுங்கிறான்.
நீ பண்ணக்கூடிய ஆள் தானேடா, ரொம்ப வேக்கான மாதிரி பேசுற.
சிச்சி கிஞ்சா வருவாங்களா? நீ கொஞ்சம் வாயை பொத்து, நாங்கள் பேசிக்கிறோம்ல.
என்னப்பா அழகேசா என்ன கதை? எவ்வளோ பேர் டிவி வச்சுக்கின்னு ஊருக்கு ஃபிலிம் காட்டுனுக்கிறியா? உங்ககிட்ட தான் டிவி இருக்குதுன்னு காட்டுறியா?
டே செய்வேன்னு போம்மா, என்ன இங்கே என்ன பிலிம் காட்டுறதுக்கு நான் படமாக போட்டுங்கிறாங்க. டேய் நானே வைத்தியசில் நின்றுங்கிறேன்டா. எத்து போனா என் முன்னாடி ஊடு சின்ன ஊடாக்குது, பெரிய ஊடாக கட்டின பிறகு டிவி எடுத்துன்னு வா, நீ இது எதுவுமே கொடுத்துட்டு சின்னதாக மாற்றி வா அப்படின்னா அவ சண்டை போடுறா. அந்த கடுப்பில் நான் நின்றுந்தா வந்து சீன் போடுறீங்க அப்பனும் புள்ளியும்.
ஆட தெரியாதவா ஸ்டேஜ் சின்னதாகுன்னு சொன்னாலாம், அந்த மாதிரி கதையாக சொல்லிங்கிறானா அவன்.
அதே தான்டா காஞ்சா, என் பொண்டாட்டி வந்து சின்ன டிவி தான் ஓனன்றா, பெரிய டிவி வானே வேணான்றா. அதனால அந்த கடைக்கு போனால் நான் பில்லை போட்டது போட்டது தான் போயான்னு கைது பிடிச்சி வெளியே தள்ளுறான். நான் என்ன பண்ணுறது, எங்கன்னா பார்க்குறேன் வேறு இடம் ஆப்பிட்டுச்சுன்னா தள்ளி விட்டு சின்னதாக டிவி எடுக்க போகிறேன்.
டேய் மவனே, என்னடா பெரிய டிவி வச்சுக்கின்னு சின்ன டிவி தான் ஓணுன்னு அடம் பிடிக்கிறான்?
அதான் நைனா
நம்ம கடைக்கு போய் ஒரு சின்ன டிவியை வாங்கி அந்த அவன் தலையில் கட்டி இத்தனை நம்ம சுட்டு முடியலாம். என்ன சொல்கிற?
நல்ல ஐடியா தானே. ஏய் சில சமயத்தில் உன் மூலையும் வேலை செய்யுதுடா. சரி சரி கேளு, டீ வாங்கி கொடுத்துரு.
என்னப்பா அழகேசா, நாங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போய் சின்ன டிவி வாங்கி வந்து குத்துடுறோம், இந்த பெரிய டிவி அங்கே கிட்ட குத்துறியா?
காஞ்சா நீ சின்ன டிவியும் கொடுத்தால பெரிய டிவியும் கொடுத்தால, இனிமேல் என் போல சத்தியமாக என் பொண்டாட்டியா டிவியே வேணாம். அவள் எப்போ பார்த்தாலும் உட்காந்து உட்காந்து டிவி பார்த்துக்கின்னு சோறு கூட போட மாட்டேன்றான். ஏய் சாப்பாடு தரேன்னா டிவி பார்க்கணுன்றான், வேணா டிவியா.
டேய் நைனா, சின்ன டீ வாங்கினா கூட பத்தாயிரம் பாஞ்சாயிரம் ஆகும்டா. இருக்கிற அமௌண்ட்டை இவன்ட்ட தள்ளி விட்டு அந்த டிவி வாங்கிட்டு வாடா.
மோனே நீ சொல்கிறதும் கரெக்ட் தான் மோனே. கையில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குது, அதை வச்சு முடிச்சிடலாமா?
முச்சிலான்னு சொல்கிற தவிர வாங்க மாட்டேங்கிறியா? போ.
அழகேசா டிவி என்னமோ பெருசாக தான் இருக்குது, அதே மாதிரி எங்கள் மனசும் பெருசாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, என்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குது, கொடுக்குறேன், இந்தா வச்சுக்கினேன் இந்த டிவி கொடுத்துரு.
காஞ்சா உனக்கு எதுனா மனசாட்சி எதுனா இருக்குதாடா? ஒரு லட்ச ரூபாய் டிவி அஞ்சாயிரத்துக்கு கேட்குறடி, அடி மாட்டு வேலை கேட்குறடா.
அழகேசா நீ யாரு நான் யாரு, நம்மெல்லாம் ஒரே ஊருக்காரு, அதனால் இந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு இந்த டிவியை கொடு. எப்போ வேணாலும் நீ எங்கள் வீட்டில் வந்து டிவி பார்த்துக்கலாம்.
உனக்கு ஏதுடா வீடு?
எனக்கு வீடு இருக்குது இல்லை, நான் வேறு யார் வீட்லையானா கூட வச்சு பார்த்துக்கிறேன், நீ டிவியை கொடு.
ஆ சரி, அப்பாவும் புள்ளியும் கெஞ்சி கேட்குறீங்க, அதனால் நான் கொடுக்குறேன். ஆனால் டர்பாட்டி வீட்டுக்கு மட்டும் போயிடாதீங்க, அது பெரிய பிரச்சனை வந்துடும். வேறு தெருவு போயிட்டு உங்கள்கிட்ட போய் சேருங்க, போங்க.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
வச்சு விட்டீங்கன்னா அருமையாக மே போவோம் டிவி போ.
ஆ மவனே, டிவி செக் பண்ணாமே வாங்கிட்டுமாடா.
ஆ ஆ இப்போ வந்து சொல்லு. நான் கூட எங்கே உன் சுருங்கி போன மூளை சுறுசுறுப்பாக ஆயிடுச்சேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன்டா.
மவனே, அழகேசன் இருக்கானா பாடுறா.
டேய் நைனா, மறுபடியும் ஏமாத்திட்டு மேடம்.
மவனே, விட்டதை புடிச்சிருவோம், கம்முன்னு இரு.
நீ பிடிச்ச லட்சணம் தான் பார்த்தேனே, போ.